என்னுடைய கை மீது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கு மாத பெருவிடை பெட்டைக்கோழி வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. சில மாதங்களுக்கு முன்பு நம் வீட்டு முறையில் வளர்க்கக்கூடிய பெருவிடை பெட்டைக்கோழி கடைசியாக இட்ட முட்டையை அவைப்படுத்திருக்கு. நாங்கள் அது அவையில் இருக்குது அப்படின்னு, முட்டை இல்லாமல் அவையில் இருக்குதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். எங்களோட கவனக்குறைப்பு காரணமாக இந்த முட்டை பொரித்து குஞ்சாக வந்துச்சு. இந்த நான்கு மாதங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தாய்க்கோழி மற்ற உயிர்கள்கிட்ட இருந்து தன்னோட குஞ்சையை காப்பாற்றுறதுலேருந்து, குஞ்சு உணவு தீவனம் எடுக்கிறதுலேருந்து எல்லாத்துக்கும் உறுதுணையாக இருந்துச்சு. இரண்டு நாட்களுக்கு முன்பு இந்த பெருவிடை பெட்டைக்கோழி குஞ்சு தன் தாய்க்கோழி வந்து பார்த்திங்கன்னா கொத்தி குஞ்சியை வந்து பிரித்து விட்டுருச்சுங்க. குஞ்சு வந்து இரண்டு நாட்களாக வந்து தனிமையில் தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. இந்த தாய்க்கோழியோட இந்த கூண்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா அடையும். இப்போ தாய்க்கோழி இல்லாமல் குஞ்சு மாலை நேரங்களில் கத்திக்கிட்டே இருக்கும். நான் வந்த பிறகு அந்த குஞ்சை வந்து அதுக்கான கூண்டுக்குள்ளே வந்து உள்ளே அடைச்சி அதை பாதுகாக்கணும். இல்லைன்னா பெருச்சாளி வந்து.